வணக்கம். இன்று நாம் அமெரிக்காவால் மிரட்டப்படும் வெனிசுவேலாவை ரஷ்யாவோ சீனாவோ காப்பாற்றுமா என்பதை பற்றி பார்ப்போமாக. அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கும் உலக ஒழுங்கை மாற்ற வேண்டுமென சீனாவும் ரஷ்யாவும் அடிக்கடி குரல் எழுப்பி வருகின்றன. அமெரிக்காவில் முப்பத்தைந்து நாடுகள் இருக்கின்ற போதிலும் வட அமெரிக்காவில் இருக்கும் ஐக்கிய அமெரிக்க நாட்டு மக்கள் மட்டுமே தம்மை அமெரிக்கர்கள் என அழைக்கின்றனர். இதுவும் அமெரிக்காவின் ஆதிக்கத்தின் ஒரு பகுதியாகும். அமெரிக்காவின் உலக ஆதிக்கத்தை விரும்பாத பல எதிர்ப்பு இயக்கங்கள் அமெரிக்காவின் வன்முறை மற்றும் மனித உயிரை பற்றிய அலட்சியத்திற்கான பதிலடியாக உலகம் முழுவதும் ஒரு அமைப்பாக உருவாகி வருகின்றன. இந்த வேளையில் வெனிசுவேலாவின் மீது அமெரிக்கா விடுக்கும் மிரட்டல்களை சீனாவும் ரஷ்யாவும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றன. விடுதலை தேடும் அமைப்புகளும் எல்லாம் சேர்ந்து ஒரு பன்னாட்டு முன் முற்போக்கு கூட்டணியை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் அமெரிக்காவின் உலக ஆதிக்கத்தை தடுக்க முடியும். அந்த அமைப்பின் நோக்கங்கள்: முதலாவது, அமெரிக்காவின் உலக ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டாவது, அனைத்து நாட்டு மக்களும் சமமான மதிப்புடையவர்கள் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு புதிய பன்முக உலகத்தின் உருவா உருவாக்கம் செய்யப்பட வேண்டும். அமெரிக்க ஆதிக்கத்துக்கு எதிரானவர்களும் எதிரான நாடுகளும் எந்த அளவில் சிறப்பாக செயற்படுகின்றனர் என்பதற்கு வெனிசுவேலாவை பாதுகாப்பதற்கு அவர்கள் எடுக்கும் நடவடிக்கை ஒரு நல்ல அளவுகோலாக அமையும். பசிபிக் மார்க் கடலில் உள்ள கரிபியன் கடலில் ஊடாக போதைப் பொருட்களை வெனிசுவேலா அமெரிக்காவுக்கு கடத்துவதாக குற்றஞ்சாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து வெனிசுவேலாவுக்கு சொந்தமான படகுகளையும் கப்பல்களையும் அமெரிக்க படையினர் தாக்கி அழிக்கின்றனர். வெனிசுவேலா அரசும் படையினரும் இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஒரு கும்பலாக செயற்படுவதாக கூட அமெரிக்க அரசு குற்றஞ்சாட்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை வெனிசுவேலாவினுடைய படைகளுக்கு எதிராக அமெரிக்க படையினர் இருபது தாக்குதலுக்கு மேல் செய்து எண்பதுக்கும் அதிகமான வெனிசுவேலாவை சேர்ந்தவர்களை கொன்று கொன்றுள்ளனர். இவை யாவும் ஒரு முறையான நீதி விசாரணை இல்லாத எந்த ஒரு பன்னாட்டு அமைப்புகளுடனும் அனுமதி பெறாமல் செய்யப்படுகின்ற ஒரு தாக்குதலாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கரிபியன் கடலில் அமெரிக்கா செய்யும் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு என்ற போர்வையில் செய்யும் நடவடிக்கைகளுக்கு ஆபரேஷன் சதர்ன் ஸ்பேர் என பெயரிடப்பட்டுள்ளது.
இந்த இந்த ஒப்பரேஷனை நிறைவேற்றும் பணி அமெரிக்காவின் சவுத்காம் எனப்படும் தென் கட்டளையகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வெனிசுவேலாவுக்கு எதிரான படைநகர்வுகள் பன்னாட்டு நியமங்களுக்கும் ஐநா சபையின் பட்டயத்திற்கும் முரணான தாக்குதல் மட்டுமல்ல, வெனிசுவேலாவின் இறைமையை மீறுவதுமாகும். வெனிசுவேலாவுக்கு எதிரான அமெரிக்காவின் ஒருதலைப்பட்சமான பன்னாட்டு நியமங்களுக்கு புறம்பான நடவடிக்கைகள் தடுக்கப்பட வேண்டியவை. எந்த ஒரு நாடோ குழுக்களோ தனிநபரோ மனித இனத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடாது. போதைப்பொருள் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு எதிராக சகிப்பின்மை, அதாவது ஜீரோ டாலரன்ஸ் என்னும் பேரில் அமெரிக்கா எடுக்கும் நடவடிக்கைகள் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்னும் பெயரில் ஈழத்தில் இரண்டாயிரத்தி ஏழு முதல் இன்று வரை தொடரும் இனக்கொலைக்கு ஆதரவான நிலைப்பாட்டைப் போல அல்லாமல் இருக்க வேண்டும். வெனிசுவேலாவிற்கு ஆதரவு கொடுக்கும் வெனிசுவேலாவிற்கு ஆதரவு குரல் கொடுப்பவர்களில் ஈழ இனக்கொலைக்கு ஆதரவாக செயற்பட்ட நாடுகளும் அமைப்புகளும் உள்ளன. அமெரிக்க படைகள் வெனிசுவேலாவின் படைகள் மீது செய்யும் தாக்குதல்கள் அங்கு ஓர் ஆட்சி மாற்றத்தை இலக்காக கொண்டதல்ல என அமெரிக்கா மறுத்தாலும், வெனிசுவேலாவில் பலரும் அமெரிக்கா வெனிசுவேலாவில் ஒரு ஆட்சி மாற்றத்தை செய்ய முயல்கின்றது என நம்புகின்றனர். யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்டு என்ற விமானந்தாங்கி கப்பல், அது உலகத்திலேயே மிகப்பெரிய விமானந்தாங்கி கப்பலாகும். அது கரிபியன் கடலுக்கு வந்ததுடன் அமெரிக்காவினுடைய ஒப்பரேஷன் சதர்ன் ஸ்பியர் என்ற நடவடிக்கைக்கான படைக்குவிப்பு நிறைவடைந்துள்ளது. இது கடல்சார் அரசுறவியலின், அதாவது மெரைன் டிப்ளோமசியின் உச்ச நிலையாகும். மொத்தமாக பன்னிரண்டாயிரம் படையினரை கொண்ட பன்னிரண்டு பட கடற்கலன்கள் வெனிசுவேலாவுக்கு எதிரான நகர்வுகளுக்கு தயாராக உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரை அமெரிக்க கடற்படையினர் கரிபியன் கடலில் உள்ள ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ தீவுகளில் ஒரு போர் பயிற்சியிலும் ஈடுபட்டுள்ளனர். இப்பயிற்சி வெனிசுலாவின் கடற்கரையிலிருந்து ஏழு மைல் தொலைவில் நடந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளியார் உதவியின்றி அமெரிக்க படைகளை எதிர்கொள்ளும் வலிமை வெனிசுவேலாவிடம் இல்லை. அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் ஃபோர்டு விமானந்தாங்கி கப்பலில் அறுபது எஃப் தேர்ட்டி ஃபைவ் புலப்படா விமானங்கள் உள்ளன. இவற்றிற்கு எதிராக வெனிசுவேலாவிடம் இருக்கும் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் பிஎம் வான் பாதுகாப்பு முறைமையோ மற்ற முறைமைகளோ சிறப்பாக செயற்பட முடியாது. அப்போ இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் மற்றது எஃப்ஏ எயிட்டீன் போர் விமானங்கள் மூலம் அமெரிக்காவால் ஒரு வான் ஆதிக்கத்தை வெனிசுவேலாவில் செய்ய முடியும். அது வந்து ஒரு படை நகர்வுக்கு ஒரு சிறந்த சூழலை உருவாக்கும். வான் ஆதிக்கம் இருக்கின்ற போது படை நகர்வுகள் இலகுவாக இருக்கும். அமெரிக்க படையினர் தங்களுடைய படை நடவடிக்கையை வெனிசுவேலாவில் செய்வதாயின் அமெரிக்க வெனிசுவேலாவிடம் இருக்கும் ரஷ்யா வழங்கிய S three hundred B P M மற்றது B U K M two surface to air missile system போன்றவற்றை அழித்த பின்பு, அதாவது தொலைதூர ஏவுகணைகள் மூலம் அழித்த பின்புதான் இல வெனிசுவேலாவுக்கு எதிரான ஒரு படை நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லலாம். சீனாவும் ரஷ்யாவும் வழங்கிய படைக்கலன்கள், அதாவது ரஷ்யா வழங்கியது போல சீனாவும் பல படைக்கலன்களை வெனிசுவேலாவுக்கு வழங்கியுள்ளது. ஆனால் இந்த படைக்கலன்கள் ஆன்டி அக்சஸ் ஏரியா டெனியல் எனப்படுகின்ற அந்த கேந்திரோபாயம், அதாவது ஒரு எங்களுடைய நாட்டு நாட்டுக்கு வேறு படைகள் நுழையாமல், வேறு படைகள் எங்களுடைய நிலப்பரப்பை கைப்பற்றாமல் இருப்பதைத்தான் anti access area denial strategy என்று சொல்வார்கள். இப்போ ரஷ்யாவும் சீனாவும் வழங்கிய படைக்கலன்கள், வெனிசுவேலாவுக்கு வழங்கிய படைக்கலன்கள் இந்த ஆன்டி அக்சஸ் ஏரியா டினையலுக்கு போதுமானது அல்ல. தென் அமெரிக்காவில் படைத்துறை சமநிலை அமெரிக்காவுக்கு மிகவும் சாதகமானதாகவே உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கடன் மீளச் செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட வெனிசுவேலா தனது கடனை மீள கட்டமைக்க முடியாமல் அமெரிக்கா பல தடைகளை செய்துள்ளது. அமெரிக்கா வெனிசுவேலாவின் படகுகள் மீது தாக்குதல் செய்த பின்னர் வெனிசுவேலாவின் கடன் முறைகளின் விலை அதிகரித்தது. இது வழமைக்கு மாறான ஒன்றாகும். ஒரு நாட்டில் போர் வரும் என்ற அச்சம் வரும்போது அந்த நாட்டின் கடன் முறைகள் விலை குறையும். ஆனால் மாறாக வெனிசுவேலாவில் விலைகள் அதிகரித்துள்ளன. இப்ப இது இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு ஆட்சி மாற்றம் பெறுவது நிச்சயம் என முதலீட்டாளர்கள் நம்புகிறார்கள். அப்படி ஒரு ஆட்சி மாற்றம் பெறும்போது வெனிசுவேலாவிலிருந்து பெருமளவு எரிபொருட்கள் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். அதனால் அவர்களுடைய வெளிநாட்டு செலவாணி மற்றது வருமானங்கள் போன்றவை அதிகரிக்கின்ற போது அந்த நாட்டினுடைய கடன் முறைகளுடைய விலை அதிகரிக்கும். அப்போ ஒரு ஆட்சி மாற்றத்தை இலக்காக அமெரிக்கா செயற்படுவதால் தான், ஒரு ஆட்சி மாற்றத்தை இலக்காக வைத்துக்கொண்டு அமெரிக்கா செயற்படுவதால் தான் வெனிசுவேலாவின் கடன் முறைகளினுடைய விலைகள் அதிகரித்துள்ளன. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வெனிசுவேலாவின் பொருளாதாரம் சீரற்ற நிலையிலும் அது ஊழல் நிறைந்த பொருளாதாரமாகவும் காணப்படுகின்றது. வெனிசுவேலாவிற்கு எதிரான பொருளாதார தடை அதன் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எரிபொருள் வளம் நிறைந்த வெனிசுவேலா, அதாவது உலகத்திலேயே அதிக அளவு மசகு எண்ணெய் இருப்பை கொண்ட வெனிசுவேலா பல பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றது. அவர்களுடைய வாழ்க்கை தரம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் எழுபத்தைந்து விழுக்காடு வீழ்ச்சியடைந்துள்ளது. அரச நிதி பற்றாக்குறை பத்து விழுக்காட்டிற்கும் அதிகமாக இருப்பதால் அரசு அதிக கடன் பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெனிசுவேலாவின் பணவீக்கம் ஐநூற்றி நாற்பத்தெட்டு விழுக்காடாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அறுநூற்றி இருபத்தெட்டு விழுக்காடாகவும் இருக்கும் என பன்னாட்டு நாணய நிதியம் எதிர்கூறிய எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் வெனிசுவேலா தற்போது ஒரு போரை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. அவனுடைய படைத்துறையும் இல்லை, பொருளாதாரமும் இல்லை. இப்போ அதற்கு வேறு நாடுகளுடைய உதவி அவசியமானதாகும். அமெரிக்காவின் மிரட்டல்களை சமாளிப்பதற்காக வெனிசுவேலாவின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்காவுக்கு சாதகமான சில சில முன்மொழிவுகளை செய்தார். அதில் முதலாவது, வெனிசுவேலாவின் எண்ணெய் மற்றும் தங்க அகழ்வு திட்டங்களை அமெரிக்க நிறுவனங்களுக்கு வழங்குவது. இரண்டாவது, சீனாவுக்கு எரிபொருள் ஏற்றுமதி செய்வதை நிறுத்தி எல்லா வெனிசுவேலாவுடைய எல்லா எரிபொருள் ஏற்றுமதியையும் அமெரிக்காவுக்கு செய்வது. மூன்றாவது, தற்போது உள்ள எரிபொருள் மற்றும் தங்க அகழ்வு சுரங்கங்கள் மற்றது கிணறுகள் தொடர்பான திட்டங்கள் அனைவற்றையும் சீனா, ஈரான், ரஷ்யா ஆகிய ஆகிய நாடுகள் நிறுவ நிறுவனங்களிடமிருந்து மீளப்பெற்று அவற்றை அமெரிக்காவுக்கு வழங்குவது. இப்போ இவையாவும் அமெரிக்காவுக்கு ஒரு தூண்டில் போடுவது போல ஒரு மதுரா இந்த முன்மொழியை வைத்தார். ஆனால் இதை அமெரிக்கா ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. அமெரிக்காவின் படை நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் படை வலிமையோ பண வலிமையோ வெனிசுவேலாவிடம் இல்லாத நிலையில் அதற்கு வெளிநாட்டு உதவிகள் அவசியம் என்பதை இங்கு மீளவும் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெனிசுவேலாவில் எண்பது ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டம் நடைபெற்ற போது வெனிசுவேலா தலைநகர் கரக்கஸில் இடம்பெற்ற அந்த நிகழ்வில் ஆளில்லா விமானம் ஒன்று தாக்குதலில் ஈடுபட்டது. அந்த வேளை அங்கு அணிவகுத்திருந்த வெனிசுவேலா படையினர் தலைதெறிக்க ஓடியதாக காட்சிகள் காணொளிகள் வெளிவந்திருந்தன. அது மட்டுமல்ல, அவர்கள் ஓடும்போதும் வயோதிபர்களை கூட தள்ளி விதி விழுத்தி ஏறி மிதித்து சென்றார்கள் என்று கூட சில ஊடகங்கள் கிண்டல் அடித்தன. அப்ப ஒரு வலிமைமிக்க படைத்துறை வெனிசுவேலாவிடம் இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டாகும். இந்த தாக்குதலை, இந்த ஆளில்லா விமானம் மூலம் அந்த படை அணிவகுப்பினர் மீது செய்த தாக்குதலை வெனிசுவேலாவுடைய அதிபர் மதுரோ தனக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் செய்த கொலை முயற்சி என்று ஒரு குற்றஞ்சாட்டை முன்வைத்தார். அதற்கு மாறாக எதிர்க்கட்சியினர் மதுரா தன்னுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்காக ஆடிய ஒரு நாடகம் இது என்று குற்றஞ்சாட்டினார்கள். அமெரிக்காவின் வெனிசுவேலாவுக்கு எதிரான படை நடவடிக்கைகள் வெறும் போதைப்பொருள் விநியோக எதிர்ப்பு மட்டுமே என யாரும் நம்பப் போவதில்லை. உலகிலேயே அதிகளவு மசகு எண்ணெய் இருப்பை கொண்ட வெனிசுவேலாவில் அமெரிக்காவுக்கு எதிரான ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இருப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம் என தற்போதில் அமெரிக்காவில் உணரப்பட்டபடியால் தான் போதைப்பொருள் ஒழிப்பு என்னும் பெயரில் வெனிசுவேலாவிற்கு அமெரிக்கா படையை அனுப்பி அங்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை செய்ய முயல்கிறது. சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவின் வெனிசுவேலாவுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு காட்டுவதும் சில குறியீட்டு அடிப்படையிலான படை நகர்வுகளையும் படைக்கல விநியோகங்களை செய்வதும் வெனிசுவேலாவிற்கு அமெரிக்க அச்சுறுத்தலிருந்து பாதுகாப்பை கொடுக்கும் என உறுதியாக சொல்ல முடியாது. அமெரிக்க அழுத்தத்திற்கு இசைவாக சீனா வெனிசுவேலாவிற்கான படைக்கல ஏற்றுமதியை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிறுத்தியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தைவானை கைப்பற்ற சீனா முயற்சி செய்த போது, அதற்கான தயாரிப்புகளை செய்த போது அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன் இரண்டு விமானந்தாங்கி கப்பல்களை சீனாவிற்கும் தைவானுக்கும் இடையில் உள்ள தைவான் நீரிணைக்கு அனுப்பியவுடன் சீனா தனது முயற்சியை கைவிட்டது. இப்போது வெனிசுவேலாவை அமெரிக்கா கைப்பற்ற முயற்சி செய்தால் வெனிசுவேலாவை காப்பாற்ற ஒரு கப்பலை கூட சீனாவால் அனுப்ப முடியாது என்று சொல்லலாம். தென் அமெரிக்காவில் மற்ற நாடுகளின் ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மன்ரோ கோட்பாடு அமெரிக்காவினுடைய அரசால் உருவாக்கப்பட்டது. இது இன்று வரை பேசப்பட்டும் அவ்வப்போது நிலைப்பா நிலைநாட்டப்பட்டு கொண்டும் இருக்கின்றது. முன்பு சோவியத் ஒன்றியமும் பின்னர் சீனாவும் தென் அமெரிக்காவில் ஆதிக்கம் செலுத்த முயன்ற போது அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை வகுப்பாளர்கள் மன்ரோ கோட்பாட்டை கையில் எடுப்பதுண்டு. இந்தியா அடிக்கடி உச்சரிக்கும் தெற்குலகிற்கான தலைமை என்பது வெறும் பேச்சளவுதானா இல்லையா என்பதை இந்த வெனிசுவேலாவுக்கு அமெரிக்கா விடுக்கும் மிரட்டல் தொடர் மிரட்டல்கள் தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாடு பதிலளிக்கும். ஆனால் இந்தியா இதுவரை மௌனமாக இருப்பதாகத்தான் தெரிகின்றது. வெனிசுவேலாவில் மதுராவின் ஆட்சி அகற்றப்பட்டு அமெரிக்க ஆதரவு ஆட்சி அங்கு அமைவது ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவையே அமெரிக்கா தனது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வழிவகுக்கும். அமெரிக்காவின் அடுத்த இலக்கு, அதாவது வெனிசுவேலாவை தன் ஆட்சி மாற்றம் செய்து தனக்கு ஏற்ப மாற்றிய பின்னர் அமெரிக்காவுடைய அடுத்த இலக்கு நைஜீரியாவாகும். அது ஆப்பிரிக்க கண்டத்தில் சீனாவின் ஆதிக்கத்தை அகற்றுவதற்கான முயற்சியாக அமையும். தரத்தில் குறைந்தது என்றாலும் உலகிலேயே அதிக அளவு மசகு எண்ணெய் இருப்பை கொண்ட வெனிசுவேலாவும் அயோக்கிய நாடுகளின் போட்டிக் களமாக மாறக்கூடாது என்பதுதான் தற்போதைய நிலைமையாகும். நன்றி, வணக்கம்.